ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சுடிதாரோட பேண்ட் கட்டிங் எப்படி ஈஸியான முறையில் கற்றுக்கலான்றதை இப்போ பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த சேரீ துணி எடுத்து இதை நாலாக மடிக்கணும். நாலாக மடிச்சுட்டு அகலம் வந்து எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு அகலத்தை வச்சுக்கணும். அகலம் என்னம்மா வருது?
அகலம் வந்து 20க்கா.
20. இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இதை இப்படி நாலாக போட்டுட்டு அகலம் 20 இருக்கான்னு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து உயரத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். உயரம் எத்தனைமா?
37க்கா.
37. இப்போ கீழே பார்டர்லேருந்து 37. ரொம்ப ஹைட் ஆனால் அதிகம் தான். பட்டேலா பேண்ட்டுக்கு இவ்வளோ ஹைட்டு வர தேவையில்லை. உயரம் வந்து 37 மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கீழ் பாட்டம் எத்தனைமா?
7க்கா.
7. கீழ் பாட்டம் 7 இந்த இடத்துல மார்க் பண்ணு.
ம்.
ஓகேவா? இப்போ நம்ம உயரம் மார்க் பண்ணியிருக்கிறதுல பாப்பா இதுலேருந்து அகலம் வந்து மார்க் பண்ணணும்.
அகலம் அகலம் வந்து 20க்கா.
20ஆ?
ம்.
கொஞ்சம் ஓகே, 20 19 தான் இருக்குது, இருக்கட்டும். ஏன்னா இப்போ இதில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுருக்கம் மட்டும் கம்மி பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா இந்த சேரீலே வந்து ஷால் வந்து தைக்கணும்.
ஒரு ஷால்.
அப்போ ஓரளவுக்கு இருக்கட்டும், 19 இருக்கட்டும், ரொம்ப வேண்டாம். இங்கேருந்து இன்னளவு வந்து மார்க் பண்ணணும். 19லேருந்து இன்னளவு ஓப்பன் சைடில் தான் இன்னளவை மார்க் பண்ணணும். இன்னளவு எத்தனைப்பா?
6.5க்கா.
6.5. ஓகே, மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் என்னன்னா பேண்ட் வந்து மார்க் பண்ணுறதும் ஈஸி தான், அதை விட தைக்கிறது அதை விட ஈஸி தான். இப்போ இன்னளவு மார்க் பண்ணிட்டோம்ல, அதுலேருந்து பாட்டம் இது வரைக்கும்.
இது வந்து பட்டேலா பேண்ட்டுக்காக்கா?
ஆமாம், பட்டேலா பேண்ட்.
நார்மல் பேண்ட்டுன்னா எப்படிக்கா?
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பட்டேலா பேண்ட்டுன்றதுனால இந்த அளவுக்கு இந்த அகலம் வந்து இருக்குது. இப்போ நார்மல் பேண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஷார்ட் ஆகணும். ஓகேவா? இந்த இடம் வந்து பெருசாக தான் இருக்கும். ஃப்ரீயாக இருக்கிறது தான் பட்டேலா பேண்ட். இப்போ இதோட இப்படியே கட் பண்ணிவிட்டு இப்படி வந்துட வேண்டியதான். பட்டிக்கு வந்து ரெண்டாக மடித்து பட்டி உயரமும் பட்டி அகலமும் கட் பண்ணணும்.
பேண்ட்டோட கட்டிங் வீடியோ முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Shubham Tailoring class ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.